Magnetic therapy. Magnetic therapy நல்லா பாருங்கள். பூமி ஒரு காந்த கோள், சூரியன் காந்த கோள், சந்திரன், இப்படி சோலார் சிஸ்டமே ஒரு காந்த ஈர்ப்புத்தன்மையினால் இயங்கிட்டுருக்கு. அப்போ பிரபஞ்சம் என்ன? Universe is call magnetic field கொண்டது. சிதம்பரத்தில் ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா சிவலிங்கம் அந்தரத்தில் தொங்குச்சான். அதனால் ஆகாய தத்துவம் கொண்டது. சிதம்பரம் ஆகாய தத்துவம் கொண்டது. ஆகாய தத்துவம்னா என்ன? எங்கேயும் கீழே டச் ஆகும் அப்படி நிற்கிறது அந்தரத்தில். அப்போ ஏன் சிதம்பரம் ரகசியம் என்று சொல்கிறார்கள்? தில்லை மரம் நிறைந்த ஒரு ஊர். தில்லை என்றால் வில்வ மரம். வில்வ மரத்தை மூவிலை என்று அழகாக சிவலிங்கம் மாதிரியே இருக்கும். அப்போ அந்தரத்தில் தொங்குது. ஆகாய தத்துவத்தை பூஸ்ட் பண்ணுறவன் வில்வ மரம். அப்போ த்ரோட் சம்மந்தமான பிரச்சனைகள் அத்தனையும் சரியாகும். இந்த தத்துவம் புரிஞ்சுக்கோங்க. அப்போது சிவலிங்கம் அந்தரத்தில் தொங்குதுன்னா அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை வச்சு என்ன பண்ணாங்க? சிவலிங்கத்தை அந்தரத்தில் தொங்க விட்டாங்க. அதே மாதிரி தானே பூமி அந்தரத்தில் தான் தொங்குது. அதிகமான தன்மை எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் மேக்னெட்டிக் ஃபீல்டுனால தான் இயங்குது. இந்த ஹை மேக்னெட்டிக் ஃபீல்டை வச்சு தான் செயற்கை சூரியனை உலக நாடுகள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கு, சைனா பல நாடுகள். இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வச்சு தான் எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு எனர்ஜி லாஸ் இல்லாமல் பண்ணுறாங்க. சரியா? ஏன்னா எண்ட் ஆஃப் the டே பூமியே மேக்னெட்டிக் தன்மை கொண்டதுன்னா அந்தரத்தில் தொங்குனா அதுதான் அதனுடைய தன்மை அதிகம், அதனுடைய லைஃப் அதிகம். அப்போ இதனுடைய அடிப்படையில் மேக்னெட்டிக் ஃபீல்டு குறையும் போது நோய். சரியா? அப்போ இதனோட சுழற்சியில் பாருங்கள், இன்சைடு சவுத் போல் வந்து மேக்னெட்டிக் போல் பூமியிலேருந்து வருது. இப்போ ரிசீவ் என்னவாக இருக்கும்? ஜியோகிராஃபிக் நார்த் போல் ரிசீவ் ஆகுது பாருங்கள், அம்பு குறி போட்டிருக்கா. இன்சைடு கீழே பார்த்தீங்கன்னா நார்த் போல் இன்சைடு பூமி, சவுத் போல் வந்து மேலேருந்து ரிசீவ் வெளியே போய் என்ன பண்ணுது? சவுத்துலேருந்து நார்த்து நோக்கி பயணமாகுது. புரிஞ்சுட்டீங்களா? உள்ளேருந்து எனர்ஜி கீழ்ப்புறம் வந்து மேல் நோக்கி எதை நோக்கி போகுது? நார்த் ஜியோகிராஃபிக்கில் நோக்கி இன்வெர்ட் ஆகுது. புரிஞ்சுட்டீங்களா? ரிசீவர் யார்? North. Okay, inside south. Okay, இதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து கான்செப்ட் உடம்பை ரெடி பண்ணணும். சரியா? ஓகே, இன்சைடு மேல் பகுதி உள்ள சவுத்து, அப்போ ரிசீவ் ஆகிறது நார்த்து, இன்சைடு பூமிக்கு இன்சைடு வந்து நார்த்து, வெளிப்பகுதி சவுத்து. கீழேருந்து எனர்ஜி மேல் நோக்கி போகுது. சரிங்களா? அப்போது நம்ம உடம்போடைய தலைப்பகுதி என்னவாக இருக்கும்? நார்த்.
ஓகே, ரிசீவர் அடிப்பகுதி என்ன? சவுத். ஓகே, அப்போ அடிப்பகுதியான பாதம் சவுத் என்றால் கூலான இந்த எர்த் என்னவாக இருக்கும்? நார்த்தாக இருக்கும், குளிர்ச்சி. அப்போது தலை நார்த்தாக இருந்தால் மேல்பகுதி என்னவாக இருக்கும்? சவுத்தாக இருக்கும். இந்த தத்துவம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, சூரியன்லேருந்து ஆற்றல் என்ன பண்ணுது? நம்மளுடைய உடம்போடைய ஒரு சர்க்கிள் பண்ணுது பாரு, ஒரு சக்கரத்தை. மேக்னெட்டிக் ஃபீல்டு இறங்குது. சரியா? பாருங்க. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கணும் இதை. இதே மாதிரி தான் பூமி வந்து இருக்கும். பூமி வந்து சூரியன்லேருந்து ஆற்றலை இழுத்து இதே மாதிரி தான் இருக்கும். அப்போ பூமியினுடைய அண்டத்தில் உள்ளதெல்லாம் இந்த பிண்டமான உடம்பில் இயங்குது. இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். சரியா? பாருங்கள், ஈக்குவேட்டர், மேக்னெட்டிக் நார்த் போல், எர்த்தோடைய geographical north pole, inside south receive ஆகுதா? மேக்னெட்டிக் ஃபீல்டு பாருங்கள், மேல் நோக்கி இழுக்கப்பட்டு கீழேருந்து மேலே வந்து என்ன பண்ணுது? எனர்ஜி இழுக்கப்படுது. இதனுடைய அடிப்படையில் தான் என்ன பண்ணுது? இயங்குது. Magnetism in the universe. The sun too is a huge magnet. Magnetic storms occurring on sun affect the life on the earth. சூரியனுடைய மாற்றம், சூரிய கிரகத்தன்மையின் மாற்றம், அதனுடைய எனர்ஜி எர்த்தை பாதிக்கும், எர்த்தை வளப்படுத்தும், நல்லது கெட்டதை பண்ணும். அவ்வளோதான், சிம்பிளாக புரிஞ்சுக்கணும். This has been dealt with the detail in chapter. அது வந்து நான் புக்கு தனியாக வச்சுருக்கேன், அதை படிங்க நல்லா நீங்களா. Moon also is a magnet and affect the life on the earth. சந்திரனுடைய ஓட்டம் மனிதனுடைய மன ஓட்டத்தை பொறுத்து, உடல் ஓட்டத்தை பொறுத்து மாற்றமடைகிறது. நம்மளுடைய ஆதி வேத காலத்திலே ஜோதிட முறை, வேதகால முறை, ஆராய்ச்சி சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணது என்னென்னா, சூரியன் தந்தை சம்பந்தமான எனர்ஜி, சந்திரன் தாய் சம்பந்தமான எனர்ஜி, இந்த இரண்டும் சோலார் சிஸ்டத்துக்கு தந்தை தாய் தந்தை என்று சொல்கிறார்கள். இதனுடைய இரண்டும் தான் பூமியினுடைய லைஃப்பை டிசைட் பண்ணுது, பூமியினுடைய மன இயக்கத்தை டிசைட் பண்ணுது. பூமியில் இருக்கின்ற மாற்றங்கள், பூமியில் இருக்கின்ற நோய்கள், பூமியில் இருக்கிற வளம், அத்தனை ஜீவராசிகளுடைய அத்தனை விஷயங்களையும் சூரியனும் சந்திரனுடைய மின்காந்த அலைகளே நிர்ணயம் செய்கின்றன என்பது ஆணித்தரமாக புரிஞ்சுக்கணும். சண்டே மண்டே அப்படிங்கிறோம், ஏப்பா சண்டே மண்டேங்கிறோம், அதனுடைய எனர்ஜி அதிகமாக இருக்கும் body. Okay, every object in the universe is a magnet அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆராய்ச்சியில். Every magnet has a magnetic field. சரியா?
சன்னு 3 அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே தான் இருக்கோம். அதை ரிசீவ் பண்ணலைன்னா நோய், அதனுடைய ஓட்டம் கரெக்டாக இல்லை. இப்போ ஒரு பகுதியில் ஓட்டம் கரெக்டாக மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஏரியா வேலை செய்யாது. அந்த ஏரியாவில் புண்ணு வரலாம், அந்த ஏரியாவில் புற்றுநோய் வரலாம், அந்த ஒரு பிளாக்கேஜ் இருக்கலாம். இதை தடை நீக்கிறதுக்கு பேர் தான் ஹீலர், மேக்னெட்டிக் ஹீலர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பாருங்கள், எல்லாமே மேக்னெட்டிக் ஃபீல்டில் தான் இயங்குது. இப்போ பாருங்கள், அன்ட்ரீட்டட் பிளான்ட், மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாத ஒரு செடி, மேக்னெட்டிக் ஃபீல்டு கொடுக்கப்பட்ட செடி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். வித்தியாசம் புரியுதுங்களா? அந்த விதைக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு கொடுத்துருக்காங்க. ஃபீல்டு கொடுத்தோன்னா வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இயற்கையாகவே இந்த பூமியினுடைய ஆற்றலை பெற்று வளரும். ஆனால் நம்மளுடைய செயற்கை மின்காந்தம், குவிக்கப்பட்ட மின்காந்தம், அந்த மேக்னெட் வச்சுக்கிறது குவிக்கப்பட்ட மின்காந்தம், அதை குறிப்பிட்ட அளவில் கொடுக்கும்போது என்ன ஆகுது? பூஸ்ட் ஆகி நன்கு வளர்ச்சி அடைகிறது. சரியா? ஓகே. இதனுடைய முறை சிகிச்சை முறை ஃபஸ்ட்டு முதல் வகை சிகிச்சை முறை பாருங்கள், நல்லா புரிஞ்சுங்க. உட்காந்துருக்காரு, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். லெஃப்ட் ஹேண்டு வந்து சவுத்து, நார்த்து வந்து ரைட் ஹேண்டு. முதல் சிகிச்சை இதுதான். ரெண்டே சிகிச்சை பண்ணால் போதும், பலதரப்பட்ட 200 வகையான நோய்களுக்கு மேலே க்யூர் ஆகும். அதுதான் பொது சிகிச்சை, அதுதான் சிறப்பு சிகிச்சை, அதுதான் மிராக்கல் சிகிச்சை. அது என்னது? மேக்னெட்டிக் ஃபீல்டில் மேக்னெட்டிக் தெரப்பியில் ரெண்டே ரெண்டு சிகிச்சை போதும் டெய்லி. நோய்வாய்ப்பட்டவங்க, இம்யூன் வேணுங்கிறவங்க, வயசானவங்க, மூட்டு வலி பிரச்சனை எல்லாத்துக்குமே என்ன பண்ண, முதல் சிகிச்சை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு சிகிச்சை, முதல் சிகிச்சைங்கிறது left hand south high magnetic, இதை ரைட் ஹேண்டு நார்த், புரியுதுங்களா? Left hand south, right hand north. சரிங்களா? இந்த சிகிச்சை முறையில் நம்ம என்ன பண்ணணும்? ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். சரிங்களா? சிகிச்சை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இரண்டாவது சிகிச்சை பாருங்கள். இரண்டாம் சிகிச்சை. ஓகே, இப்போ ரைட் சைடு இருக்குது, என்னவா இருக்கும்? நார்த்தாக தான் இருக்கும் ரைட் ஹேண்டில். அப்போ ரைட் சைடு ஹேண்டில் நார்த் வச்சுக்கிறோம், லெஃப்ட் சைடு லெக்கில் சவுத் வச்சுக்கிறோம். ரெண்டாம் சிகிச்சை ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன். இரண்டாவது வகை சிகிச்சை, இரண்டாவது வகை சிகிச்சை புரியுதுங்களா? ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்களா? மூன்றாம் வகை சிகிச்சை எப்படியா இருக்கும்? மூன்றாம் வகை சிகிச்சை, இவ்வகை சிகிச்சை முறையில் நோயாளி காந்தத்தின் வடதுருவத்தை வலது கால் அடியிலும் தென் துருவத்தை இடது. நல்லா புரிஞ்சுங்க, சிம்பிள் மெத்தட் தான். வடதுருவம் வலது கையில் வச்சுருக்கிறது மாறல, அதை ஒரு சிகிச்சையாக வச்சுருக்காங்க, அப்படியே வச்சுக்கிறோம்.
காலில் தென்துருவம், இடது காலில் வச்சுக்கிறோம். புரிஞ்சுதா? ஓகே, இது ஒரு மெத்தட் வந்துச்சா? சரி, கைக்கு வர்றேன். ஃபஸ்ட்டு சிகிச்சை நான் வச்சுக்கோங்க. வலது கை நார்த் போல், இடது கை சவுத் போல். எல்லாமே 15 நிமிஷம், 10 நிமிஷம் வைக்கலாம். இப்போ 7 சிகிச்சை முறைனா 5, 10 10 நிமிஷம் வைங்க. ஹை மேக்னெட்டிக், இது ஹை மேக்னெட்னா 3000 காசு வாங்கி வச்சுங்க, அதான் நல்லா வேலை செய்யும். 3000 வயசாக ஆக மேக்னெட்டிக் ஃபீல்டு குறைஞ்சிரும். பலதரப்பட்ட நோய்கள் மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாதனால் உள்ளுக்குள்ளே மேக்னெட்டிக் ஓட்டம், சர்க்குலேஷன், உயிரோட்டம், பிராண ஓட்டம், சக்தி ஓட்டம், அனைத்து ஓட்டங்களும் குறைந்து நோய்வாய்ப்படுவதற்கு காரணம் வயசு ஆக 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 சத்து குறையும், இம்யூன் டெவலப் குறையும். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக இம்யூன் டெவலப் பண்ணி ஆகணும். 2 சிகிச்சை பண்ணால் போதும். உள்ளங்கால் உள்ளங்கை சிகிச்சை போதும். உள்ளங்கை சிகிச்சை என்றால் வலது கையில் நார்த்தையும் இடது கையில் சவுத்தையும் எந்த தண்ணி கிண்ணியெல்லாம் டச்சே பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல க்ளீன் பண்ணி என்ன பண்ணணும், கான்ஸ்டிபேஷனை ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. ஹீல் பண்ணுங்க, கைக்குள்ளே எனர்ஜி போகிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அந்த உள்ளங்கை சிகிச்சை பண்ணாலே நாபியிலேருந்து தலை வரைக்கும் எனர்ஜி போகும், பாஸ் ஆகும், ஹீட் ஆகும் பாடி. சரியா? அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து உள்ளங்கால் சிகிச்சை பண்ணுங்கள். வலது காலில் நார்த்தையும் இடது காலில் சவுத்தையும் வைங்க. இந்த 2 சிகிச்சை காலையும் சாயந்தரம் வைங்க. எல்லா வகையான நோய்களும் நீக்கப்படும். தெரியும், உங்களுக்கே தெரியும் மாற்றம் அடைவதை. தான் மேக்னெட்டிக் சிகிச்சைங்கிறது. அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸு, உயிர்நாள மெரிடியன்ஸ் எல்லாமே டியூன் ஆகும். சரியா? இதை தான் ரெண்டாவது மூணாவது சிகிச்சைங்கிறது என்ன அப்படின்னா, வலது கையில் நார்த்து, இடது கால் கீழே சவுத்து. சரி, மூன்றாவது சிகிச்சை என்னவாக இருக்கும்? இடது கையில் சவுத்து, வலது காலில் நார்த்து. சரியா? நான்காவது சிகிச்சை முறை, இவ்வகை சிகிச்சை முறை நோயாளி காந்தத்தின் வடதுருவத்தை வலது கையிலும் தென்துருவத்தை வலது கால் ஒரே மாதிரி. ஓகே, மாற்றலை, வலது கையில் அப்படியே வச்சுக்கிறோம், அதே காலில் தென் துருவத்தை வைக்கிறோம். சரியா? புரியுதுங்களா? என்னென்னா ஒரு ஓட்டம் என்ன பண்ணுது, நார்த்துலேருந்து, அதாவது சவுத்துலேருந்து நார்த்து ரிசீவ் ஆகி சவுத்து நோக்கி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஒரு பகுதி நன்றாக வேலை செய்யும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகே, ஐந்தாவது வகை சிகிச்சை. இவ்வகை சிகிச்சை முறை நோயாளியினுடைய காந்தத்தின் வடதுருவத்தை இடது கையிலையும் தென் துருவத்தை இடது காலும், கீழே அப்படியே மாறவே இல்லை, ரெண்டு பக்கமே தென் துருவம் தான். ஒன்லி என்ன பண்ணுறோம், வடதுருவத்தை மட்டும் லெஃப்ட் ரைட் மாற்றுறோம். இப்படி என்ன ஆகும், லெஃப்ட் ரைட் மாற்றும் போது லெஃப்ட் பாடி நல்லா இயங்கும், ரைட் பாடி நல்லா இயங்கும். எப்படி பூமியை பார்த்தீங்க, நார்த்துடைய ரிசீவர் என்ன பண்ணுது, நார்த்துலேருந்து ரிசீவர் எனர்ஜியானது சவுத்தை நோக்கி ஓடுகிறது. ஓகேவா? தத்துவம் இதுதான். இது பொது சிகிச்சை சொல்லிட்டேன் பார்த்தியா? ஃபஸ்ட் எடுத்து சொன்ன சிகிச்சை கால்லையும் கையிலையும் பண்ணுங்கள். இந்த பொது சிகிச்சையாக 6 7 சிகிச்சைங்கிறாங்க. பொதுவாக அதை பண்ணால் போதும். சரியா?
இது கிடைக்கிற இடம் ஏசிஎஸ் சூப்பர் பவர் மேக்னெட்னு சொல்லி அமேசானில் போட்டிங்கன்னா எல்லா மேக்னெட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதனுடைய தத்துவங்கள் எல்லாம் நிறைய மேக்னெட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இவங்க தான் சேல் பண்ணுறாங்க இந்தியாவில். சரியா? இந்த மாதிரி இருக்கும். ஓகே, கரெக்டாக வச்சுருப்பாங்க. சரியா? ஓகே. இரு துருவங்களின் காந்த பயணம். மனித உடலில் ஏற்படும் நோய்கள் சக்தி குறைவுகளாலும் கிருமிகளாலும் தான் ஏற்படுது. வடதுருவத்தையும் தென்துருவத்தையும் ஒருங்கே பயன்படுத்தும் போது உடல் சக்தி அதிகரிக்கப்படுகிறது, கிருமி அழிக்கப்படுகிறது, அதாவது கழிவுகள் நீக்கப்படுகிறது. அதாவது மிக்சடு மேக்னெட்டிக் வாட்டர் தயாரிச்சிடணும், அவ்வளோதாங்க. ஒரு நல்ல பாட்டில் எடுத்துக்கணும், நல்ல பிளாஸ்டிக் பாட்டில் ஒயிட் கலர் எடுத்தாலும் சரி, ஹை மேக்னெட்டிக் பவரை ரெண்டு பக்கம் வச்சு மிக்சடு வாட்டரை என்ன பண்ணிக்கணும், உருவாக்கிக்கணும். 8 ஹவர் வச்சிங்கன்னா போதும் காந்த நீர் தயாரிக்க முடியும். இது ஒரு படத்துக்காக போட்டிருக்காங்க, எப்படி வேணால் வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். லெஃப்ட் சைடு பாருங்கள், வச்சுருக்கான் பாருங்கள், அந்த மாதிரி வச்சுட்டு தயார் பண்ணிக்கணும். ஓகே, 8 மணி நேரம் வைக்கணும். ஆனால் நைட்டுங்க, நைட்டு வச்சுட்டு காலையில் எடுத்துருங்க. சரியா? பாருங்கள், இன்னொரு முறை காமிக்கிறேன் பாருங்கள். இது நார்த் போல் மட்டும் வாட்டர் தயாரிக்கணும், சவுத் போல் மட்டும் வாட்டர் தயாரிக்கணும். இதனுடைய டீட்டெயில் எல்லாமே ஆடியோவில் கொடுத்துருக்கேன். எல்லாமே ஆடியோ பாருங்கள். அந்த டாக்குமெண்ட் எடுத்துக்கோங்க, அந்த டாக்குமெண்ட் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஆடியோ கேளுங்க. ஆடியோ கேட்டு டாக்குமெண்ட் படிங்க. ஒரு ஹெட்லைனுக்கு தகுந்த மாதிரி ஆடியோ கொடுத்துருப்பேன், அவ்வளோதான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா இப்போ you are a therapist, magnetic therapist, அவ்வளோதாங்க. உலகம் பூரா இந்த கான்செப்ட் தான். ரெண்டு கான்செப்ட் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் வேணால் ஒரு கிரியேட்டராக உருவாகலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். Okay, north pole south pole mixed water. இந்த மிக்சடு வாட்டர் பயோமேக்னெட்டிக் வாட்டரை வச்சு தான் 300 வகையான நோய்களை சரி பண்ணுறாங்க. 200க்கு மேலே வகையான நோய். டெய்லி 60 mlங்க, காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் சாப்பிட்டே வாங்க. உடம்புல இருக்கிற நோய்கள் அத்தனையும் நீங்கும். புற்றுநோயா நார்த்து, உடம்புல வந்து சொரியாசிஸுக்கா நார்த் போல் வாட்டர், உடம்புல புண்ணாறுலையா நார்த் போல் வாட்டர். ரெண்டு மிக்ஸ்டு வாட்டர் யூஸ் பண்ணலாம், இதை யூஸ் பண்ணலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உடம்புல கட்டியிருக்கா சுருங்கணுமா நார்த்து, விரிவடைன்னு ஒரு விஷயம் விரிவடைணுமா சவுத்து. இந்த கான்செப்ட் தான் இயங்குது. ஓகே, சரி. தோள்பட்டையில் வலி உள்ளவர்கள் உடலுக்கு பின்பக்கம் தோள்பட்டை வடதுருவத்தையும் வலப்பக்கமும் தென் துருவத்தை, இது கான்செப்ட் புரிஞ்சுங்க. வலப்பக்கம்னா நார்த்து, இடது பக்கம்னா சவுத்து. பாருங்கள், ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், இன்னொருக்கு அந்த ஃபோட்டோவில் சொல்கிறேன். ஓகே, ஷோல்டர் ப்ராப்ளம் மட்டுமல்ல, லங்ஸ், வலது லங்ஸ் லெஃப்ட் லங்ஸ் நன்றாக இயங்கும். அது நன்றாக இயங்குவதால் ஹார்ட் நன்றாக இயங்கும், கேஸ்ட்ரிக் பிடிக்காது. முதுகுத்தண்டு வலி உள்ளவர்கள் முதுகுத்தண்டின் மேல் பக்கம் வடதுருவத்தையும் முதுகுத்தண்டின் கீழ்ப்பக்கம் தென் துருவத்தையும் வைக்கணும். எப்படி? சக்கரம் பூரா பேலன்ஸ் ஆயிருங்க. எல்லாமே 15 நிமிஷம் வைங்க போதும். சின்னதாக மேக்னெட்டாக இருந்தால் 20 அரை மணி நேரத்துக்கு வைக்கலாம். அடி வயிற்று வலி எங்கே வலி ஏற்பட்டாலும் நார்த் போல் யூஸ் பண்ணலாம். பக்கத்தில் சவுத் போல் வச்சிங்கன்னா வலி ஏற்பட்ட பகுதியில் நார்த், கொஞ்சம் தள்ளி சவுத், முடிஞ்சு போச்சு. கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே, இடுப்புக்கு சற்று கீழ்ப்புறம் தென்துருவத்தையும் அதே கால் அடியில் நார்த்து, புரியுதுங்களா? மேலே நார்த்து, கீழே சவுத்து. இப்போ என்ன அது ஆல்ரெடி சொல்லியிருக்கு இந்த சிகிச்சையும் ரெண்டாவது மூணாவது சிகிச்சைன்னு நினைக்கிறேன். ஓகே, இது என்ன அது மேலேருந்து கீழ் நோக்கி எனர்ஜி கால் கை வலியெல்லாம் போயிடும். அங்கே இருக்க நரம்பு பிரச்சனை, நரம்பு பிடிமானம், தசை பிடிமானம், ஓட்டம், பிளாக்கேஜ், மூட்டு வலி, அங்கே என்னென்னலாம் இருக்கோ கொழுப்பு படிகிறது எல்லாம் சரியாகும். மூட்டு ஒரே பகுதியில் மூட்டுகளில் வலி இருந்தால் மூட்டுகளின் வெளிப்பக்கமாக வடதுருவத்தையும் மூட்டுக்கு உள்பக்கமாக தென்துருவத்தையும் வைங்க. கான்செப்ட் புரியுதா? இதில் வெளிப்பக்கம் நார்த்து, உள்பக்கம் சவுத்து. ஒரே ஒரு காலில் பாதங்களில் வலி உள்ளவர்கள் காலுக்கு அடியிலே தென்துருவத்தையும் அதே மேல் பக்கத்தில் வடதுருவத்தை வைங்க. கான்செப்ட் புரியுதா? திரும்ப திரும்ப ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஆடியோ கேளுங்க போதும். இரு கால்களில் வலி உள்ளவர்கள் வலது காலின் அடியிலே வடதுருவத்தையும் இடது காலின் அடியிலே தென் துருவத்தை, அது கான்செப்ட் உங்களுக்கே தெரியும். ஓகே, தலைவலி, தலைவலி, தலைபாரம், ஒற்றை தலைவை, தலையிலே நீர்க்கோர்த்தில் வெற்றி நெற்றியின் வலப்பக்கம் வடதுருவம், இடப்பக்கம் சின்னதாக ஸ்கொயராக இருக்கும், அதை வச்சு பிடிச்சிக்கணும். இல்லை பட்டை இருக்கும், தலைப்பட்டை வச்சா போதும். பார்வை குறைபாடு, அதாங்க மேக்னெட்டிக் இதுதாங்க. கையில் வச்சு அதையும் பண்ணலாம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். இல்லை நான் மிரர் போட்டுக்கிறேன், மிரர் வாங்கி போட்டுக்குங்க, அவ்வளோதான். கண்ணாடி வாங்கி போட்டுங்க. மூக்கடைப்பு, சைனஸ் தொல்லை உள்ளிட்ட மூக்கினால் சம்மந்தப்பட்ட அத்தனை கோளாறும் இப்படி என்ன பண்ணலாம், ரைட் சைடு நார்த்துங்க, லெஃப்ட் சைடு சவுத்துங்க. இல்லை இதில் வந்து கட்டி இருக்கு அரையணும், நார்த்து ரெண்டு பக்கமே நார்த்து வைங்க. காது கேளாது, காது மந்தமாக இருப்பவர்கள் வடதுருவத்தை வலது காதிலும் தென்துருவத்தை இடது கால் வைக்கணும். புரியுங்களா? வலது வலது நார்த்து, இடது இடது சவுத்து. தொண்டை வலி, எரிச்சல் உள்ளிட்ட தொண்டை கோளாறுக்கு அதே கான்செப்ட் வாங்க. புரிஞ்சுதா? எல்லாத்துக்கும் பட்டை இருக்குது, வாங்கி மாட்டிக்கலாம். தூக்கம் வராத நெற்றியில் சவுத்தை வைங்க, வச்சுட்டுக்கலாம், நல்லா வேலை செய்ய தூக்கம் அமைதி அடையும். பொதுவான சிகிச்சை உங்களுக்கே தெரியும், பொது சிகிச்சை. ஓகே, கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இது ஆல்ரெடி சொல்லிட்டேன் பாருங்கள். மூட்டு வலி, இது கை வலி, ஆர்த்தட்டிஸ் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். மேலே வந்து நார்த்து வச்சுருக்காங்க, கீழே சவுத்து. ஃபோட்டோ இருக்குது, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. சரியா? ரைட் சைடு பாருங்கள், கழுத்து வலி, கழுத்து வலியில் யூரினரி ட்ராக் கூட ரெடி ஆகும். ஓகே, இது ஒரு சைடான பிரச்சனைகள். ஒரு சைட்லேருந்து ஒரு சைடு எனர்ஜி என்ன அது பாஸ் ஆகிட்டே இருக்கும், நார்த்து டு சவுத் போய்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், சர்க்குலேஷன் அதிகமாகும். பாருங்கள், கிட்னி ப்ராப்ளம் கூட சரியாக, கிட்னியில் உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். எங்கே உள்ளுக்குள்ளே கல் இருக்குது, உடைக்கணும். என்ன பண்ணலாம், நார்த் போல் அந்த ஏரியா ரைட் சைடு கிட்னியாக ரைட் சைடு நார்த் போல் வச்சுட்டே வாங்க, லெஃப்ட் சைடு கிட்னியாக லெஃப்ட் சைடு நார்த் போல் வச்சுட்டே வாங்க, உடஞ்சிரும். இது காமனாக கிட்னியை பூஸ்ட் பண்ணுறது. சரியா? Left right.
பாருங்கள், கேன்சருங்க. கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்க? மேலே பூரா நார்த் வச்சுருக்கான். மூணு மேக்னெட் டிஸ்டன்ஸாக நார்த் வச்சுருக்காங்க. இதுதான் ரூல். வைக்கும்போது உள்ளே இருக்க கட்டியெல்லாம் என்ன ஆயிடும்? சரியாயிடும். The south pole of kept in part of tumour. சரியா? மேக்னெட் ட்ரீட்மெண்ட்டில் south pole of strong magnet should kept on the part affect of the tumour. இது வந்து 45 to 60 minute, two three time வந்து சவுத் போல். இந்த north pole of strong magnet should be placed in the following two or three part of vertebral column. சரியா? Base at the base of neck, parallel to the navel, அப்புறம் லோயர் எண்ட் ஸ்பைனல் கார்டில் மூணு டைப்பில் என்ன பண்ணுறாங்க? வரிசையாக வைக்க சொல்கிறாங்க. சரியா? சவுத் போல் எங்கே வைக்க சொல்கிறாங்க? எந்த இடத்துல கட்டி இருக்கோ அங்கே வைக்க சொல்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்து என்னது, மேலே கட்டி இருக்கிறது நார்த் போல் தான். நார்த் போல் சீக்கிரம் குறையும். இது ஒரு மெத்தடில் சக்கரங்கள் டியூன் ஆகுது. சரியா? முதுகுத்தண்டில் பூரா நார்த்து, கட்டி இருக்கிற இடத்துல சவுத். ஓகே, வச்சோம்னா ரெடி ஆயிடுது. ஓகே, பாருங்க. லாஸ் ஆஃப் ஹேர் அபியா, கிரேயிங் ஆஃப் ஹேர், அதே concept. Magnetized water should be drunk 4-5 time. South pole of weak magnet, small magnet, அவர் சின்னதாக இருக்கும், should be applied on forehead. தலையில் வச்சுக்கங்கிறான். 20 minutes, two or three time. The north pole of strong magnet must be placed on three part of vertebral column at the base of neck, parallel of navel and the lower of the spine. 15 minutes வைக்க சொல்கிறான் போகிறோம். Twice a day massage பண்ணுங்கள். மேக்னெட்டிக்ஸ் ஆயில் வளர்ச்சி கொடுக்கு. சவுத் ஆயில் தானே? இல்லை, ரெண்டு மிக்ஸ்டு ஆயிலை போட்டு பண்ணலாம். மிக்ஸ்டு ஆயில் ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கங்க. நார்த் போல் சவுத் போல் வச்சு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு 2 டேஸ் வச்சு எடுத்துருங்க. Mixed oil, magnetised mixed oil. இல்லை, வளர்ச்சி கொடுக்கணும், சவுத்து மட்டும் வைங்க. ஓகே, இதான் ரூலுங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லாம் படிச்சிங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஆல்ரெடி நிறையா கொடுத்துருக்கேன். ஓகே, திரும்ப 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 அந்த ஆடியோ கேளுங்க, எல்லாம் சரியாகும். ஓகே, நன்றி.